இன்றைக்கி வந்து ஆன்லைன் ஜாயிண்ட் டிக்ளரேஷன் PF ல வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஆன்லைன் ஜாயிண்ட் டிக்ளரேஷன் வந்து இப்போ வந்து ஒரு வருஷமாக தான் வந்துட்டு இருக்குது. முன்னாடிலாம் வந்து நேரடியாக PF ஆஃபீஸில் போய்ட்டு அந்த ஃபார்ம் வாங்கி ஃபில் பண்ணி கம்பெனியில் சைன் வாங்கி இந்த மாதிரி கொடுத்துட்டு இருந்தோம். ஆக்சுவலாக ஜாயிண்ட் டிக்ளரேஷன் எதுக்கு தேவைப்படும்னா, இப்போ நம்ம வந்து ஆதாரில் வந்து நேம் கரெக்ஷன் எதனா பண்ணிவிடுவோம். அதாவது யூஎன் ஆக்டிவான பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணி நம்ம ரெண்டு மணி கிளைம் பண்ணியிருப்போம். அதுக்கப்புறம் போய் நம்ம எதனா வந்து ஆதாரில் வந்து நேம் கரெக்ஷனோ இல்லை டேட் ஆஃப் பர்த் கரெ டேட் ஆஃப் பர்த் கரெக்ஷனோ செஞ்சுருவோம். இல்லை இந்த கரெக்ஷன்லாம் செய்யாமையே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது ஃபாதர் நேம் மிஸ்மேட்ச் நிறையா பேருக்கு வரும். ஏன் இந்த ஃபாதர் நேம் மிஸ்மேட்ச் வருதுன்னா, நம்ம ஒரு கம்பெனிக்கு போகும்போது நம்ம அப்பா பேர் கொடுப்போம், அங்கே இன்சல் போட்டு கொடுப்போம். சில வாட்டி இன்சல் போடாமல் அவங்க டைப் பண்ணிவிடுவாங்க, டேட்டா பதிவு பண்ணிடுவாங்க. அப்படி டேட்டா பதிவு பண்ணியிருப்பாங்க. வேறு ஒரு கம்பெனி போவோம், அவங்க என்ன பண்ணுவாங்க, இன்சல் போட்டு டேட்டா பதிவு பண்ணிவிடுவாங்க. இந்த இது வந்து கம்ப்யூட்டர் ஆயிடுச்சு, எல்லாம் சிஸ்டம் ஆயிடுச்சு. அதனால் ஒரு புள்ளி விட்டாலும் அங்கே எரர் தான் காட்டும். அதனால் அவங்க சொல்லி நம்மளுக்கு தெரியும், அப்பா பேர் தானேங்க, இப்போ சி இன்சல் முன்னாடி இருக்குங்க, இன்சல் பின்னாடி இருக்குங்க, இன்சல் இல்லைங்க அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி ஆதார்லேயும் அப்பா பேர் இருக்கும், அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா இன்சல் போட்டிருப்போம், இன்சல் போடாமல் இருந்திருப்போம். எல்லாத்துலேயும் ஒரே மாதிரி டேட்டா இருந்தால் தான் சில வாட்டி வேலை செய்யும். ஒரு வாட்டி நீங்கள் நாலஞ்சு வாட்டி கிளைம் பண்ணியிருப்பீங்க, உங்கள் பணம் கொடுத்துருப்பாங்க, எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்திருக்கும். ஆனால் இந்த லாஸ்ட் டைம் எடுக்கும் போது இந்த பிரச்சனையை பார்த்துட்டாங்கன்னா அதை ரிஜெக்ட் பண்ணுவாங்க, அதை சரி பண்ண சொல்லி. அதனால் வந்து அதை சரி பண்ணணும். அதுக்கு இந்த ஜாயிண்ட் டிக்ளரேஷன் ஃபார்ம் வந்து தேவைப்படும். இது ஆன்லைன்லேயே இப்போ வந்துச்சு. இதில் பார்த்தீங்கன்னா ஆதார் நம்பர் வந்து மேண்டிட்டி. ஏன்னா ஆதார் நம்பர் வந்து மாறாது, ஆதார் நம்பர் வந்து சேம் தான், ஆதார் நம்பர் ஒரே இதில் தான் இருக்கும். இப்போ நேம் வந்து ஏதாவது கரெக்ட் பண்ணிருக்கீங்க ஆதார்லனா, இப்போ நீங்கள் நேம் கரெக்ட் பண்ணியிருப்பீங்க. இவங்க என்ன கேட்பாங்கன்னா, ஒரு மூணு டாக்குமெண்ட் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கணும், ஒரே மாதிரி உள்ள நேம் டாக்குமெண்ட்டை. அந்த டாக்குமெண்ட்டை இங்கே அப்லோட் பண்ணணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்போ என் பேர் வந்து டி மணி அப்படின்னு இருந்தது ஆதாரில், நானும் PF ல டி மணின்னு வச்சுருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா திடீர்னு போயிட்டு நான் வந்து வேறு ஒரு விஷயத்துக்கோசரம் மணி டீன்னு மாற்றிட்டேன். அதாவது இன்சல் வந்து முன்னாடி பின்னாடி எடுத்துன்னு வந்துட்டேன் மணி டீன்னு. இப்போ என்னோடய பேன் கார்டு, என் பேங்க் பாஸ்புக்கு, ஓட்டு ஐடி, இல்லை ஸ்கூல் மார்க் ஷீட்டு, டிசி, இல்லை பர்த் சர்டிஃபிகேட்டு, இந்த மாதிரி கவர்மெண்ட் ஐடி ப்ரூஃபு, இதில் ஏதாவது மூணுமே வந்து மணி டீன்னு இருந்தால் நான் வந்து யூஎன் போர்ட்டல், அதாவது PF போர்ட்டலில் போயிட்டு இந்த மூணு டாக்குமெண்ட்டை ஒரே மாதிரி இருந்தால் மட்டும் அப்லோட் பண்ணி ரிக்வஸ்ட் பண்ணுவேன். அந்த ரிக்வஸ்ட் ஃபஸ்ட்டு நம்ம கரண்ட்டு கம்பெனி, எந்த கம்பெனி நம்ம பண்ணணுமோ, எந்த கம்பெனியில் பிரச்சனையோ அந்த கம்பெனிக்கு பண்ணலாம். அந்த ஆப்ஷன் இங்கே கொடுத்துக்கிறாங்க. ஒவ்வொரு கம்பெனிக்கும் என்ன தப்பு இருக்கோ அந்தந்த கம்பெனியில் போய் நம்ம கரெக்ட் பண்ணிக்கலாம். அப்படி நம்ம அப்லோட் பண்ண உடனே அது கம்பெனி வந்து பார்த்துட்டு நம்ம கொடுத்த டாக்குமெண்ட் ரெக்கார்டும் நம்ம கேட்ட ரிக்வஸ்ட்டும் கரெக்டாக இருந்ததுன்னா அவங்க ஓகே பண்ணி PF ஆஃபீஸ் மூவ் பண்ணுவாங்க. PF ஆஃபீஸ் ஒரு சைடு வெரிஃபை பண்ணுவாங்க, நம்ம கொடுத்த டாக்குமெண்ட்டெல்லாம் கரெக்டாக, இவர் தான் அவரா அப்படின்னு சொல்லி வெரிஃபை பண்ணுவாங்க. ஏன்னா இது மோசடி நடக்கிறதுக்கோசரம் தான் இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்தாங்க. ஆன்லைன் வந்த பின்ன நிறைய மோசடி தடுக்கணும்னு சொல்லி தான் இந்த விஷயத்தெல்லாம் கொண்டு வராங்க.
அப்போ டேட்டா கரெக்டாக இருந்ததுன்னா அவங்களும் அப்ரூவல் பண்ணிவிடுவாங்க. அப்புறம் உங்கள் பேரும் இங்கே மாறிடும். ஆதாரு எல்லாத்துலேயும் ஒரே மாதிரி நேம் இருந்துடும். அதனால் உங்களுக்கு அடுத்து கிளைம் பண்ணும்போது ஈஸியாகிடும். இது நேமுக்கும் இதே ப்ரொசீஜர் தான். டேட்டா பர்த்துக்கு இதே டேட்டா பர்த் பொறுத்த வரையும் பர்த் சர்டிஃபிகேட்டு மெயினு. ஆனால் ஒரு மூ ப எண்பது எண்பது அதாவது தொண்ணூறுக்கு முன்னாடி இப்போ தான் பர்த் சர்டிஃபிகேட் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஸ்கூல் டிசி இது மாதிரிலாம் முக்கியமாக தேவைப்படும். நீங்கள் பர்த் சர்டிஃபிகேட்டு தான் வேணும்னு அவசியம் இல்லை. அது வந்து இந்த தொண்ணூற்றி அஞ்சுக்கு மேலே பிறந்தவங்க பர்த் சர்டிஃபிகேட் மேக்ஸிமம் இருக்கும். பர்த் சர்டிஃபிகேட் வைக்கும் போது நேமும் கரெக்டாக இருக்கணும். ஏன்னா அங்கே வேறு மாதிரி இருக்கும் நேமு, இன்சல் முன்ன பின்ன இருக்கும். அதை பார்த்து நிராகரிக்கலாம். அதாவது இந்த ஃபார்ம் ஓகே இல்லைன்னு சொல்லலாம். எப்பவும் நீங்கள் ஒரு டாக்குமெண்ட் கொடுக்குறீங்கன்னா அவங்க என்ன பார்ப்பாங்க, நீங்கள் எப்படி பார்ப்பீங்களோ அதே மாதிரி தான் பார்க்கணும். நேமு டேட் ஆஃப் பர்த்து ஒரே மாதிரி இருக்கிற டாக்குமெண்ட்டு தான் நீங்கள் சப்மிட் பண்ணணும். டேட் ஆஃப் பர்த் தான் சொல்லிவிட்டு அங்கேயே நேம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக், இல்லை இன்சல் முன்ன பின்ன இருக்குது, இல்லை இன்சல் இல்லாமல் இருக்குது, அந்த மாதிரி டே ஒரு ப்ரூஃப் வச்சிங்கன்னா அதுவும் ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா அங்கே நேமையும் பார்ப்பாங்க, டேட் ஆஃப் பர்த்தையும் பார்ப்பாங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து நேமுக்கு வைக்கும் போதும் நீங்கள் டேட் ஆஃப் பர்த் வைக்கணும். ஏன்னா க நேமுக்கு தான் வச்சேன்னு சொல்லிவிட்டு டேட் ஆஃப் பர்த்தை நீங்கள் பார்க்காம விட்டுறக்கூடாது. எல்லாமே கரெக்டாக இருக்கணும். நீங்கள் வைக்கிற டீட்டெயில் கரெக்டாக வைக்கணும். மே அதனால் வந்து எல்லாமே ஒரே மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டு ரெக்கார்டை மெயின்டைன் பண்ணணும், ரெடி பண்ணிக்கணும். ஃபாதர் நேம் பொறுத்தவரையும் இது வந்து ப்ரூஃப் பார்த்தீங்கன்னா நம்மளோட ரேஷன் கார்டு வைக்கலாம். அதே மாதிரி நம்ம பர்த் சர்டிஃபிகேட் வைக்கலாம். அப்புறம் ஓட்டர் ஐடி, பேன் கார்டு, இது மாதிரி அப்பா நேம் எங்கெங்கெல்லாம் வருதோ ஸ்கூல் மார்க் ஷீட்டு, டிசி இதெல்லாம் வைக்கலாம். ஆனால் எல்லாத்துலேயும் ஒரே மாதிரி இருக்கணும். நீங்கள் என்ன கரெக்ஷன் கொடுக்குறீங்களோ அதே கரெக்ஷனை வந்து இங்கே டாக்குமெண்ட்லேயும் கரெக்டாக திருத்தி இருந்தால் தான் அந்த கரெக்ஷனை வைக்க முடியும். நீங்கள் அங்கே வந்து எனக்கு சி எடுக்க இன்சல் எடுக்கணும், இல்லை இன்சல் முன்னே போடணும், இல்லை அப்பா பேர் வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் சொல்லியிருந்துட்டு இங்கேயும் அதே ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வந்து அப்லோட் பண்ணிங்கன்னா ஓகே ஆகாது. நீங்கள் கரெக்டான டேட்டில் ரெக்கார்டை சப்மிட் பண்ணால் மட்டும்தான் ஓகே ஆகும். இந்த ரிலேஷன்ஷிப்பை நிறையா பேர் ப்ராப்ளம் வரும். அதாவது என்ன பண்ணுவாங்கன்னா ஹஸ்பண்டை வந்து ஃபாதர்னு போட்டுருவாங்க, ஃபாதரை வந்து ஹஸ்பண்டு போட்டுருவாங்க. இது வந்து நிறையா மிஸ்டேக் சில பேர் சில பேர் நடக்கும். அந்த ரிலேஷன்ஷிப்பை கரெக்ட் பண்ணி வச்சுக்கணும். இது இ நாமினிலாம் பண்ணும்போதும் கரெக்டாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த அது மாதிரி உங்களுக்கு வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு உங்கள் டேட்டா, உங்கள் PF ரெக்கார்டில் என்ன டேட்டா கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அதை ரெடி பண்ணிக்கணும். அதே மாதிரி மெட்டீரியல் ஸ்டேட்டஸு, நம்ம கல்யாணம் ஆனாலும் கல்யாணம் ஆகலை சொல்லி இங்கேயும் ஃபேஸ்புக் மாதிரி சிங்கிள்னு PF ல போட்டுகிட்டு இருப்போம். அங்கேயும் நீங்கள் மேரீட் போட்டணும், போட்டுட்டு இ நாமினி ப்ரொசீட் பண்ணிடணும். சில இதில் இதெல்லாம் வந்து பணம் சம்மந்தமான விஷயம். பணம் சம்மந்தமான விஷயத்தையும் சோசியல் மீடியா, ஃபேஸ்புக்கு இந்த மாதிரி இன்ஸ்டாகிராம் மாதிரி செயல்படுத்தக்கூடாது. உங்களுக்கு மேரேஜ் ஆச்சுன்னா மேரேஜ்னு போட்டுடணும், டிவோர்ஸ்னால் டிவோர்ஸ்னு போட்டுடணும், மேரிட் ஆகலை சிங்கிள்னா சிங்கிள்னு போட்டுடணும். அந்த டேட்டா நம்ம அப்டேட் பண்ணதே கிடையாது. ஆனால் அது ஃப்யூச்சரில் பிரச்சனை கொடுக்கும். நீங்கள் அப்டேட் பண்ணிடணும். அப்பப்போ அந்தந்த விஷயத்தை அப்டேட் பண்ணிடணும். கல்யாணம் ஆயிடுச்சுன்னா கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அப்டேட் பண்ணிவிடுங்க. இ நாமினி ப்ரொசீட் பண்ணிவிடுங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து எப்போ நம்மளுக்கு என்ன நடக்குது தெரியாது. ஏன்னா பணம் சம்மந்தமான விஷயம், அதனால் அதை அப்டேட் பண்ணணும். நேஷ்னாலிட்டி, அதாவது நேஷ்னாலிட்டி வந்து இந்தியன் தான். ஆனால் அந்த இந்தியனும் நம்ம நிறைய பேர் டைப் பண்ணாமல் அந்த இடம் எம்டியாக தான் இருக்கும் மேக்ஸிமம்மு. நீங்கள் ஒரு வாட்டி உங்களோட யூஎன் லாகின் பண்ணி உங்கள் டீட்டெயிலாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு வாட்டி பார்க்கணும். நிறைய பேர் அட்ரஸும் மென்ஷன் பண்ண மாட்டாங்க.
ஒரு பர்மனெண்ட் அட்ரஸ், ஆதார் கார்டில் இருக்கிற அட்ரஸோ இல்லை ஏதோ ஒரு அட்ரஸோ நீங்கள் அங்கே மென்ஷன் பண்ணிடணும். எம்டியாக விடாதீங்க. அங்கே என்னென்ன டேட்டா, உங்கள் ப்ரொஃபைல் போட்டால் வைக்க மாட்டீங்க, யூஎன் கார்டு போட மாட்டீங்க, ப்ரொஃபைல் ஃபோட்டோ அப்டேட் பண்ணி வச்சுக்கணும். நான் தான் அந்த PF ல இருக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கே எல்லாமே இருக்குது. ஃபோட்டோ அப்டேட் பண்ணணும், அதே போல் அட்ரஸ் அப்டேட் பண்ணணும், மெட்டீரியல் அதான் கல்யாணம் ஆயிடுச்சா ஆகலையான்னு அப்டேட் பண்ணணும், அப்புறம் எல்லாமே கரெக்டாக இருக்கா ஒரு வாட்டி செக் பண்ணணும். இதெல்லாம் பண்ணதே கிடையாது. PF ல காசு வரும், நம்ம போய் எடுத்துக்கலாம், அந்த மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்கீங்க. ஆனால் பிரச்சனை வரும்போது இதெல்லாம் பண்ணலைன்னு தோண வரும். அந் இதெல்லாம் வந்து பேசிக் இதுங்க. உங்கள் நேமு, டேட் ஆஃப் பர்த்து, சில பேர் ஜெண்டரே தப்பாக இருக்குங்க, அதான் ஆனா பெண்ணான்னு. சில வாட்டி கம்பெனி என்ன பண்ணுவாங்கன்னா, பேர் வந்து நான் இப்போ படிக்கும் போது பெண் பேர் மாதிரி இருக்கும், ஆண் பேர் மாதிரி இருக்கும். டக்குன்னு அவங்க இல்லை ஏதோ பேசிக்கிட்டே வந்து ஃபீமேலை மேலு மேலு ஃபீமேல்னு அடிச்சிருவாங்க. இதெல்லாம் வந்து பெரிய பிரச்சனை வரும். இந்த மாதிரி பிரச்சனை பட்டவங்களும் நிறைய பேர் நான் பார்த்துருக்குறேன். அதனால் உங்கள் ஜெண்டரையும் ஒரு வாட்டி செக் பண்ணிடணும். இதெல்லாம் கரெக்டாக இருக்கும் நீங்கள் நம்புறதுனா ஒரு வாட்டி ரெக்கார்டில் எப்படி இருக்குன்னு எல்லாத்தையும் ஒரு வாட்டி வெரிஃபை பண்ணது நல்லது, ரொம்ப ரொம்ப நல்லது. அதெல்லாம் வெரிஃபை பண்ணிவிடுங்க. உங்கள் டீட்டெயில் எல்லாத்தையும் ஒரு வாட்டி ஒன்ஸ் ஒரு வாட்டி ரீஸ் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். நீங்கள் எனக்கு தப்பே வரல, காசு வந்துகிட்டே இருக்குன்னு நினச்சிட்டு இருக்காதீங்க. பெருசாக அமௌண்ட்டு தேவைப்படும் போது நீங்கள் மாட்டிப்பீங்க. எப்போ எது நடக்கும்னு தெரியாது. ஆனால் ஒரு வாட்டி டேட்டாலாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு வாட்டி பார்த்துக்கணும். அப்புறம் டேட் ஆஃப் ஜாயினிங் E P F, சில பேர் டேட் ஆஃப் ஜாயினிங் இபிஎஃப்ல என்ட்ரி ஆகாமே காசு கட்டுவாங்க. அந்த எரர்லாம் இருக்குது நிறைய பேர். அதே மாதிரி டேட் ஆஃப் ஜாயினிங் தப்பாக இருக்கும். எனக்கு தெரிஞ்ச ஒரு கஸ்டமருக்கு வந்து ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு டேட் ஆஃப் ஜாயினிங் இருந்தது. அதாவது அவங்க சிஸ்டர் தப்பாக இருந்தது. ஏன்னா இப்போ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இப்போ ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு அப்புறம் தான் சிஸ்டத்தில் இபிஎஃப் எடுத்துன்னு வந்தாங்க. எத்தனோ நிறைய தப்பு வந்தது. ஒருத்தருக்கு நேமில் ரமேஷ்னு வர இடத்துல என்ன பண்ணாங்க, ஆர்ஏஎம் அந்த எஸ் வர இடத்துல அஞ்சு அடிச்சிட்டாங்க, ஃபைவ் நம்பர் அடிச்சிட்டாங்க. அதை நான் கண்டுபிடிச்சி கரெ சொன்னேன், இது மாதிரி ஃபைவ் இருக்குங்கன்னு. அப்போ வந்து இந்த ஃபியூச்சர்லாம் இருந்தது. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் எல்லாத்தையும் அப்டேட் பண்ணிட்டு வராங்க. எல்லாமே உடனடியாக வந்து அப்டேட் பண்ணிவிட்டு இது பண்ணலை. ப்ராப்ளம் வர வர தான் PF சர்வீஸ் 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 சைடும் அப்டேட் பண்ணிகிட்டே வராங்க. அதனால் உங்களதெல்லாம் ஒரு வாட்டி டேட் ஆஃப் ஜாயினிங் கரெக்டாக இருக்குதா பாருங்கள். டேட் ஆஃப் ஜாயினிங் கரெக்டாக இல்லை, உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் லெட்டர் இருக்குது, அந்த அப்பாயின்மெண்ட் லெட்டர் போட டேட் ஆஃப் ஜாயினிங்கும் உங்கள் சேலரி ஸ்லிப்பில் PF பிடிச்ச டேட் ஆஃப் ஜாயினிங்கும் தப்பாக இருந்ததுன்னா நீங்கள் இந்த ஜாயின் டிக்ளரேஷன் ஃபார்மில் சப்மிட் பண்ணி டேட் ஆஃப் ஜாயினிங் இது மாதிரி தப்பு பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கலாம். கரண்ட்டில் இருக்கும் போதே நீங்கள் இப்போ வேலை செய்யும் போதே பண்ணிங்கன்னா இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹெச்ஆர் கான்டாக்ட் பண்ணி அதை சரி பண்ணிக்கலாம். இபிஎஃப் ஒன்று இருக்கும், அதே மாதிரி இபிஎஸ்ன்னு ஒன்று இருக்கும். அதாவது நிறையா பேர் இபிஎஸ் பென்ஷன் சர்வீஸ் ஸ்கீம் வந்து டேட் ஆஃப் ஜாயினிங்கில் நிறையா பேருக்கு காலியாக இருக்கும், டேஸாக இருக்கும். அவங்க பென்ஷன் கட்டுவாங்க. பென்ஷன் இல்லாதவங்களுக்கு தான் அந்த இடம் டேஸாக இருக்கும். ஆனால் சில பேர் பென்ஷன் கட்டிகிட்டு இருப்பாங்க, ஆனால் அந்த டேட்டு அங்கே என்ட்ரி ஆகிருக்காது. இதெல்லாம் ஹெச்ஆர் சில பேர் பண்ணுற மிஸ்டேக் தான். ஆனால் உங்களை தான் பாதிக்கும். ஏன்னா இது உங்கள் பணம். உங்கள் பணத்தை நீங்கள் எல்லாம் கரெக்டாக இப்போ நாளைக்கு யூஸ் பண்ணணும், எடுக்கணும்னா நீங்கள் இந்த date of joining, date of E P S, அதாவது employee provident fund, employee pension scheme ரெண்டும் வேறு வேறு இருக்கும். நீங்கள் டேட் ஆஃப் ஜாயினிங் கரெக்டாக இருக்கணும். சில பேர் நிறையா கம்பெனியில் வேலை செஞ்சு வெளியே வந்துடுவாங்க. டேட் ஆஃப் லீவிங், அதாவது எக்ஸிட் டேட்டு. இந்த எக்ஸிட் டேட்டில் என்ன ஆகும்னா நிறையா பேர் பார்த்தீங்கன்னா வேலை கிடச்சிச்சு சொல்லிட்டு ஒரு கம்பெனியில் டக்குன்னு போய் ஜாயின் பண்ணிவிடுவாங்க. இவங்க ஹெட் ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா மும்பை, டெல்லி எங்கன்னா இருக்கும். அவங்களுக்கு தெரியாது இவங்க வேலையை விட்டு போயிட்டாங்க இல்லைன்னு. ஆனால் இவங்களுக்கு ரெண்டு மாதம் பேமெண்ட் கட்டிடுவாங்க. இவங்க அங்கேயும் காசு கட்டுவாங்க, இங்கேயும் காசு கட்டுவாங்க. இந்த எரர்லாம் நிறைய பேருக்கு வந்து டேட்டா ஆஃபீஸுக்கு தம்பாக இருக்கும். அதனால் ப்ராப்பராக நில்லுங்க, ரிலீவிங் ஆர்டர் வாங்க. ரிலீவிங் ஆர்டர் வாங்க உங்கள் டேட்டு மென்ஷன் பண்ணியிருக்கா பாருங்கள். அந்த டேன்ஸ் டேட்டு மென்ஷன் பண்ணதோட உங்கள் PF அக்கௌண்ட்லேயே அந்த டேட்டு மென்ஷன் பண்ணி க்ளோஸ் பண்ணிவிடுங்க கையோட. அப்படி பி கம்பெனி பண்ணலை அப்படின்னா ரெண்டு மாதம்க்கு அப்புறம் டேட்டை க்ளோஸ் பண்ணிட்டுக்கிறேன், நீங்கள் வேறு கம்பெனிக்கு போய் ஜாயின் பண்ணலாம். இல்லை உங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னா அந்த கம்பெனியில் சொல்லிடணும், இது மாதிரி எனக்கு வந்து நான் ஒரு இடத்துல வேலை செஞ்சேன், PF பிடிச்சாங்க, இந்த மாதிரி சொல்லிடணும். டேட் ஆஃப் லிவிங் கரெக்டாக இருந்தால் தான் உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகும்போது ஈஸியாக இருக்கும். ஆனால் டேட் ஆஃப் ஜாயினிங்கும் டேட் ஆஃப் லிவிங்கும் சில பேர் தப்பாக இருக்கும். தப்பாக இருந்தாலும் சரி பண்ண முடியும். என்ன ஒன்றா அந்த கம்பெனியில் போய்ட்டு ஒரு லெட்ரு வாங்கிட்டு, சார் இது மாதிரி தப்பாயிடுச்சு, இது மாதிரி பண்ணிட்டேன் அப்படி சொல்லிட்டு நீங்கள் ஒரு லெட்டரை வந்து ரெடி பண்ணி ஒரு அந்த கம்பெனியில் சீல் சைன் வாங்கிட்டு அதை ஒரு அட்டாச் பண்ணி இங்கே ஜாயிண்ட் டிக்கெட்டை சப்மிட் பண்ணிங்கன்னா அதை கரெக்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. PF ஆஃபீஸ் கேட்குதுன்னா ரெக்கார்டு தான் கேட்பாங்க. உங்களை data appointment order, relieving order இந்த மாதிரி இதெல்லாம் இருந்ததுன்னா அவங்க வந்து அதை கரெக்ட் பண்ணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். இது ட்ரான்ஸ்ஃபர் ஆகாதவங்க, காசு அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறவங்க, நாலஞ்சு கம்பெனி மாறவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கும். ஆனால் டேட்டா ஆஃப் லிவிங் கரெக்டாக இருக்கணும். சில பேர் ரீசன் ஆஃப் லிவிங்கிற தப்பாக போடுவாங்க. ரீசன் ஆஃப் லிவிங்கிற என்ன போடுவாங்கன்னா ஷார்ட் சர்வீஸ் போடுவாங்க. நிறையா ஷார்ட் சர்வீஸ் தான் போடுவாங்க. அந்த ஷார்ட் சர்வீஸில் எட்டு வகை இருக்குது. நான் நான் அதை பற்றி ஒரு வீடியோ தெளிவாக சொல்லியிருக்கிறேன். ஷார்ட் சர்வீஸில் என்னென்ன வரும்னு. ரிட்டைர்மெண்ட்டு, ஓய்வு, அடிபட்டு ஊனமாகுது, டெத்துன்னு ஒருத்தர் ஆகிட்டாருன்னா இங்கே டெத்துன்னு போட்டாங்கன்னா அதுக்கப்புறம் இந்த ச நம்ம ஆன்லைனில் வந்து இது பண்ண முடியாது. அதே மாதிரி நியாயமாக நம்ம நடந்துக்கணும். சில பேர் வந்து மோ ஏமாற்றுவாங்க, அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. நீங்கள் வந்து இடிஎல் இன்சூரன்ஸ்லாம் இருக்குது. அதனால் அந்த இடிஎல் இன்சூரன்ஸ்லாம் வந்து ஒர்க் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது ஒருத்தர் இறந்துட்டார், டெத்து நாங்கள் என்ட்ரி ஆயிடுச்சுன்னா அந்த இன்சூரன்ஸ் வந்து மினிமம் ஒன்றரை லட்சம், மேக்ஸிமம் ஏழரை லட்சம் சொல்லுவாங்க. உடனே சில பேர் சொல்லுவாங்க ஏழரை லட்சமே தருவாங்கன்னு. அப்படிலாம் கிடையாதுங்க. உங்களோட பணம் கான்ட்ரிபியூஷன் எவ்வளோ PF பணம் பிடிச்சாங்க, உங்கள் சம்பளம் எவ்வளோ, இந்த கணக்கெல்லாம் சர்வீஸ்லாம் பார்த்து தான் தருவாங்க. ஆனால் வந்து பணம் கண்டிப்பாக உண்டு. ஆனால் நீங்கள் வந்து கரெக்டாக ரீசன் இருக்கணும். சில பேர் வந்து இ நாமினியே பண்ண மாட்டாங்க. இறந்ததுக்கப்புறம் இ நாமினி போய் பண்ணுவாங்க. அப்போ அப்படிலாம் பண்ண முடியாது. ஏன்னா வந்து நீ முன்னாடியே இ நாமினிலாம் பண்ணிவிட்டு என்னோட நான் இறந்துட்டேன்னா என்னோடய பணம் யார் வந்து எடுத்து மற்றவங்களுக்கு கொடுக்கணும், இல்லை யாருக்கு போய் சேரணும்னு சொல்லி நீங்கள் முன்னாடியே நீங்கள் உயிரோடு இருக்கும் போதே எல்லாத்தையும் முடிவு பண்ணி வச்சிடணும். அப்புறம் அவங்க தான் கஷ்டப்படுவாங்க. அதெல்லாம் நீங்கள் ஃப்யூச்சரில் யோசிக்கணும். இ நாமினி பண்ணிடணும். அதே மாதிரி டேட் ஆஃப் ஜாயினிங் இபிஎஸ் சொன்னேன். எம்ப்ளாயி பென்ஷன் ஸ்கீம் வந்து ஜாயினிங் டேட்டுக்காக போட்டுக்கிறாங்களான்னு நீங்கள் பார்த்துக்கணும். அதே மாதிரி கம்பெனி விட்டு வந்தால் அந்த இபிஎஸ் அது டேட் ஆஃப் பென்ஷன் ஸ்கீம்லேயே லீவிங் டேட் இருக்கும், அதுலேயும் ரீசன் இருக்கும். இதெல்லாம் நீங்கள் ஒரு வாட்டி செக் பண்ணி பார்க்கணும்.
அதே மாதிரி date of joining F P S family pension ஸ்கீம்னு ஒன்று இருக்கும். அந்த டேட்டும் சில வாட்டி விட்ருவாங்க. அதாவது ஃபேமிலி பென்ஷன் நைன்டி ஃபைவ்க்கு முன்னாடி சொல்லுவாங்க. ஆனால் எல்லாருக்கும் ஒரு கணக்கு இருக்கு வச்சுருப்பாங்க. சில பேர் இறந்துட்டாங்கன்னா அவங்க ஃபேமிலி பென்ஷன் போகும். பசங்களாக இருந்தால் இருபத்தஞ்சி வயசுக்கு வரைக்கும் தராங்க. அந்த மாதிரி நிறைய ஒரு ஆஃபர், நிறைய சலுகைலாம் இருக்குது. ஆனால் டேட்டா எல்லாமே கரெக்டாக இருந்து கரெக்டாக ப்ரொசீட் பண்ணிங்கன்னா நீங்கள் எல்லாமே இது பண்ணிடலாம். உங்கள் டேட்டாலாம் தப்பாக இருக்குன்னா ஜாயிண்ட் டிக்ளரேஷன் இதை வந்து க நீங்கள் ப்ரொசீட் பண்ண முடியும் ஆன்லைனில். அதுதான் இந்த வீடியோ ஃபுல்லாக போட்டுக்கிறேங்க. உங்களுக்கு PF பற்றி வேறு என்ன டவுட் இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணி கேளுங்க, நான் சொல்லுறேன். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஒரு வாட்டி உங்களோட யூஎன் லாகின் பண்ணி உங்கள் யூஎன் ஆக்டிவாக இருந்து உங்கள் டீட்டெயில் எல்லா கம்பெனிலையும் ஒரே மாதிரி இருக்கா டேட்டான்னு பாருங்கள். டேட்டா கரெக்டாக இல்லைன்னா மாற்றிக்கோங்க, கரெக்ட் பண்ணிக்கோங்க. நிறையா அப்டேட் பண்ணிட்டு தான் வராங்க. கூடிய சீக்கிரம் எல்லாமே ஈஸியாகிடும். பேங்க் கேஓசி, பேன் கேஓசி. இப்போ உங்களோட சில கொஸ்டின்லாம் இருக்கும். பேங்க் வந்து அப்ரூவ் பண்ண மாட்டுது கம்பெனிக்காரங்க, அறுபது நாள் ஆயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக PF அப்ரூவல் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து தனியாக வெளியே போய் ப்ரோக்கர்கிட்ட வந்து அதிகமாக பணம் கொடுத்தலாம் ஏமாறாதீங்க. சில பேர் சொல்லுவாங்க எஸ்பிஐ அக்கௌண்ட் லிங்க் பண்ணால் ஓகே ஆகிடுன்னு. அப்படிலாம் கிடையாது. ஒரு டைமில் ஆயிடுச்சு, இப்போ அந்த சர்வரில் அதெல்லாம் இது பண்ணிட்டு வராங்க எல்லாத்தையும். இப்போல்லாம் ஆகுது கிடையாது. அறுபது நாள் வந்து கம்பெனி அப்ரூவல் பண்ணலைன்னா, அறுபது நாள் கம்பெனி அப்ரூவ் பண்ணலை அப்படி சொல்லி நீங்கள் PF ஆஃபீஸில் வந்து கிரீவன்ஸ் ரிக்வஸ்ட் பண்ணி ஆன்லைன்லேயே நீங்கள் அந்த விஷயத்தை சால்வ் பண்ணலாம். கம்பெனி அப்ரூவ் பண்ணலாம், அடுத்து பிஎஃப்ஏ ஸ்டெப்ஸ் எடுக்கும். கம்பெனிக்கு மெயில் அனுப்பும் PF, ஏன் அவங்களுக்கு அப்ரூவ் பண்ணாமல் இருக்கீங்கன்னு சொல்லிவிட்டு அப்ரூவ் பண்ண வைக்கும். இல்லைன்னா அவங்களே அப்ரூவ் பண்ணி உங்கள் காசை எடுத்து கொடுத்துருவாங்க. அதனால் வந்து எல்லாமே வந்து கம்பெனி நினச்சா தடுக்க முடியும்னு நினைக்காதீங்க. கம்பெனிக்கு வந்து அவங்க பேமெண்ட் கட்ட முடியும், உங்களுக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியும். ஆனால் அந்த பணத்தை எடுக்கிறது எல்லாமே பண்ண முடியுது உங்கள் கையில் தான். இது வந்து சேமிப்பு திட்டம். அதனால் எம்ப்ளாய் அதே மாதிரி பணத்தை வந்து அடிக்கடி எடுக்காதீங்க. இது இன்ட்ரெஸ்ட்டு வருஷத்துக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட் தராங்க. அந்த அமௌண்ட் வந்து இது பேர் வருங்கால ஃப்யூச்சர். அதாவது பிஎஃப்னாலே ஒருத்தர் வேலையை விட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் அவர் வாழ்வாதாரத்துக்கு உதவியாக இருக்கிற பணம். ஆனால் நிறையா பேர் என்ன பண்ணிட்டாங்க, இப்போ ஆன்லைனில் கிளைமு, உமாங் ஆப் இதெல்லாம் வந்ததுக்கப்புறம் மாதம் மாதம் ஏதோ பேங்க்லேருந்து காசு எடுக்கிற மாதிரி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் என்ன ஆகுது, வட்டியெல்லாம் உங்களுக்கு அடி வாங்கிடும், உங்களுக்கு தான் லாஸு. ஏன்னா பணம் பொறுத்தவரையும் எல்லாருக்கும் பிரச்சனை இருக்குது தான். ஆனால் இதை நீங்கள் யோசிச்சு இந்த பணம் இருக்குன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் இதை எடுத்து நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறோம். ஆனால் இது வந்து நம்ம ஃப்யூச்சருக்கு கஷ்டமாக இருக்கும். கண்டிப்பாக தயவு செஞ்சு பணம் எடுக்காதீங்க. நன்றி.